அவர்கள் வழங்கி சிறப்பித்துள்ளார்கள். கொடிப்பரிசு 1001 சிகா
நாலு மாடுக்கு ஒரு செட்டுக்கு
முதல் சுற்றிலே முதலில் வெற்றி பெற்ற மாடு சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி சேர்ந்த இளங்கோ தேவா சிக்கிப்பாய் நகரத்தந்தை சோனிமுத்து சேர்வாய். அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி 18ஆம் சேர்ந்த மணி. அந்த மாட்டிற்கு பரிசு தொகை ரூபாய் 20,001 வாரி வழங்குவார்கள் திரு சத்தியசீலநம்பரம் பிரபு ரியல் எஸ்டேட் வீரையா கோவில் கலைக்குழு தெற்கு தெரு நண்பர்கள் மறவர் சபை அறக்கட்டளை நிறுவனத்தார்கள் SKR ஊத்து மூவார் சிவராமன் கயர் அனைவரும் இணைந்து வழங்கி சிறப்பிக்கிறார்கள். அப்படியே அந்த மாட்டுக்கு ஊருக்கு போன வர இரண்டாவது சுற்றிலே முதலில் வெற்றி பெற்ற மாடு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார் மொத்த ஆண்டையைச் சேர்ந்த அரிய நாச்சியமூர்த்தினார். இரண்டாவது சுற்றிலே முதலில் வெற்றி பெற்ற மாடு தேனி மாவட்டம் கம்பம் திருமலை பொன்னித்தேவர் சிவபுரிப்பேட்டை சேர்ந்த MSPR. அந்த மாட்டிற்கு பரிசுகள் ரூபாய் 17,001 வாரி வழங்குவார்கள் தமிழ் பிரிக்ஸ் உரிமையாளர் வடக்கு ஒன்றியம் அம்மா பேரவை காலாப்பூர் அவர்கள். தேனி மாவட்டம் கம்பம் திருமலை தொண்ணூத்தி கம்பம் திருமலை தொண்ணூத்தி சிவபுரிப்பட்டி MSPR. அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி கோம்பை ராஜா. அந்த மாட்டிற்கு பரிசுகள் 15,001 வாரி வழங்குவார் அம்மா பேரவையுடைய வடக்கு ஒன்றியம் காலாப்பூரை சேர்ந்த பன்கோட்டை மாவட்ட பழனி செல்வி கே அம்பாள். அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி கொத்தவூர் நந்தன். பரிசுகள் ரூபாய் 10,001 வாரி வழங்குவார்கள் சிங்கம்புணரி நகர் ஆயில் கடை நண்பர்கள் சார்பாக. சிங்கம்புணரி நகர் ஆயில் கடை நண்பர்கள் சார்பாக சிங்கம்புணரி சேவை மூர்த்தி திரு செந்தில்குமார் சாத்தமங்கலம் கருப்பையா அம்பலம். அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதிகளை வழங்கி சிறப்பிப்பவர்கள் சிங்கம்புணரி ஆயில் கடை நண்பர்கள் சார்பாக. சிங்கம்பட்டு லண்டன் புகழ் முத்துக்குமார் பேராவூரணி விக்கி பாலாஜி பைனான். அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி கருப்பு. அந்த மாட்டிற்கு பரிசுகளை வழங்கி சிறப்பிப்பவர் RMS. இரண்டாவது சுற்றிலே நான்காவது பரிசை தட்டி சென்ற மாடு சிவகங்கை மாவட்டம் மேலச்செம்பன் மாறி முத்து கருப்பர் துணை லிங்கேஷ் சிவபுரிப்பட்டி MSPR. அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி கோட்டையூரை சேர்ந்த அருண்.
அப்படி இந்த மாடு கொடுங்க. நீ அதை எடுத்துக்க கவரா.
பரிசுகளை வாரி வழங்கி சிறப்பிப்பவர் சிங்கம்புணரி RMSR petrol bunk உரிமையாளர். அப்போ கவர்ல பாதி கொடுத்துருக்கு. அப்போ பாதி கவர் அங்கிட்டு கொடுத்துடணும். ஆமா, ஒன்னா தான் இருக்கு. நீங்க அடுக்க கொண்டுட்டு போயிடாது.
ஆ அப்படி இங்க பாருப்பா, எல்லாம் இங்க பாருங்க.
ஆமா, ஒன்னா தான் இருக்கு. பிடிச்சிட்டாளா? சரி. நிறுவனத்தார்கள், புகைப்பட கலைஞர்கள் அனைவருக்கும் கோலாநகர் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
வணக்கம்.
ஒரு இங்க பாருங்க, இங்க பாருங்க,
சிவகங்கை மாவட்டம் ஐந்துமுறை மறவர் நாடு தேவர் குரூப்.
இந்த அப்படி இங்க பாருங்க. இங்க இங்கிட்டு இங்கிட்டு. அண்ணா எல்லாம் இங்க பாருங்க. இன்னும் கொஞ்சம் முன்னாடி தம்பி கொஞ்சம் செல்லு இருக்கு.
அண்ணா இதை எடுத்துட்டு சில மட்டும் ஐயில்.